வணக்கங்க. நம்ம புது வருஷத்தில் கால் எடுத்து வச்சிட்டோம். ஹாப்பி நியூ இயர். வாழ்க வளமுடன். நற்பவி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தோல்விகளையும் வெற்றிகளையும் சந்தித்து எப்படியோ மூவ் பண்ணி அமுச்சு விட்டுட்டோம். நிறைய சோகங்களும் நடந்தது, சந்தோஷமும் நடந்தது, மகிழ்ச்சியும் நிரம்பி இருந்தது. இந்த வருடத்தில் நம்ம கால் வச்சிருக்கோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில். அதுவும் நம்மளுக்கு நல்லபடியாக அமையணும். நம்மளும் வந்து ட்ரை பண்ணலாம். என்னென்ன விதத்தில் நம்ம ட்ரை பண்ண முடியுமோ ட்ரை பண்ணலாம். அதுக்காக உங்களோட நான் வந்து ஒரு ஸ்லோகம், ஒரு ரெண்டடி ஸ்லோகம் ஒன்று எனக்கு தெரிஞ்சிருக்கு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் பயன் பெற்று இருக்கிறோம். அதை நீங்களும் அடையணுன்றதுக்காக காஞ்சி பெரியவர் பெரியவர் சொன்ன இந்த ஸ்லோகம்: சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா, சகல காரிய ஜெயப்பிரதே ஜெய ஜெயா. இந்த ஒன்னே கால் அடி வரும். இந்த மந்திரத்தை நீங்கள் வந்து எப்பொழுதுமே வீட்டில் சொல்லிட்டு வேலை செஞ்சதும் சொல்லலாம், நடக்கும்போதும் சொல்லலாம். சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்களுக்கு நிறைய காரியங்கள் தடைப்பட்டு இருக்கலாம் போன வருடத்தில். அது இந்த வருஷம் நல்லபடியாக சுமூகமாக முடியும். அப்புறம் பல கஷ்டங்கள் மனசில் இருக்கலாம், அது நம்மளுக்கு நல்லதையே தேடித்தரும். இன்னும் நம்ம என்னென்ன கஷ்டங்கள் வச்சுருக்கோமோ அதையெல்லாம் நிவர்த்தி தரக்கூடிய இவர் சொல்கிறது ஒன்று ஒன்றுமே நம்மளுக்கு அதை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா நிச்சயம் நம்ம வந்து எதை நினச்சி போகிறோமோ அதை அடையக்கூடிய சந்தர்ப்பத்தை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்குது. அதனால் இந்த ஸ்லோகத்தை நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கோங்க. எழுதி வச்சுக்கிட்டு இதை டெய்லியே நீங்கள் எழுந்த பிறகு இதை வந்து சொல்லிக்கிட்டே ஏதோ பாட்டு பாடிக்கிட்டே நம்ம சமையல் பண்ணுவோம், அந்த மாதிரிலாம் செய்வோம். அந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை சகல காரிய ஜெயபிரதே ஜெய ஜெயான்ற இந்த ஸ்லோ ஸ்லோகத்தை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் என்னென்ன தடைப்பட்டிருக்கிற காரியம் நடக்கும், குழந்தைங்க படிக்கும், எல்லாமே நல்லதாக நடக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து எழுதி வச்சுக்கோங்க, சொல்லுங்கள், பயனை பெறுங்க. நன்றி.